Shanmugam bharani சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. பரணி வந்து பிச்சு உதறிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சிவபாலன் வந்து எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு சண்முகத்துக்கிட்ட சொல்லணும்னு சொல்லி அதிரடியாக வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. ஓப்பனிங் சீன் செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பரணி வந்து பழசு எல்லாத்தையும் மறந்துட்டு இனிமேட்டு புது லைஃப்பை வந்து ஆரம்பிக்க போகிறோம். எப்படி நம்ம சண்முகத்துக்கிட்ட சொல்ல போகிறோம், இனிமேட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடலாங்கிற மாதிரி முடிவில் கோலத்தை வந்து சந்தோஷத்தோட புன்னகையோட வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவபாலன் வந்து நிற்கிறாங்க. ஏடா சிவபாலா நல்லா இருக்கியான்னு நான் இப்போ முதல்ல வந்து கேட்கணும். அந்த வீட்டில் இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சியா, இவ்வளோ கோவமாக வந்திருக்க, உன்னை அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பரணி. இல்லைக்கா, அவங்க பேசின விஷயத்த வந்து கேட்டேன். நான் முதல்ல சண்முகத்துக்கிட்ட சொல்லணும். டேய் சண்முகத்துக்கிட்ட தான் சொல்லுவியா? இந்த விஷயத்த முதல்ல நீ என்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் சண்முகத்துக்கிட்ட சொல்லாமல் வேணாமா நான் யோசிக்கிறேன். இல்லைக்கா, முதல்ல நான் அவர்கிட்ட தான் சொல்லணும். மாமாட்ட சொன்னால் மட்டும்தான் அந்த 3 பேய்களையும் அடித்து ஓட்டணும். யாரை சொல்கிற? அப்பா, அண்ணன், அத்தையா? ஆமாம், அந்த பிசாசுங்களை தான். அவங்க பண்ண காரியத்துக்கு எனக்கு ரத்தம்லாம் கொதிக்குது அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. சொல்லுடா, நேற்று நைட்டு வந்து நான் படிக்கட்டில் யதார்த்தமாக வந்துகிட்டு இருக்கப்ப அந்த 3 பேய்களும் பேசுகிறாங்க. செல்லக்கனிக்கு வந்து காஃபி குடிச்சு ஒரு மாதிரி ஆயிடுச்சுல, இது முதல்ல யார் தெரியுமா பண்ணது? சனியன் தான் வந்து காப்பியில் வந்து கலந்துருக்காப்புல பவுட்ரு வாங்கி. பண்ண சொன்னது உன்னோட அப்பா சவுந்தரபாண்டியன், கூட நின்று பார்த்தது இது எல்லாம் முத்துப்பாண்டி. அப்படி இருக்கும்போது என்னால் துடிக்குது. முதல்ல இந்த காப்பி யாருக்காக தெரியுமா கொடுத்தாங்க? நம்ம அம்மாவுக்கு. அம்மா குடிக்க வேண்டிய காப்பியை தான் சர்க்கரை அதிகமாக போட்டிருக்கணுன்னே செல்லக்கனி வந்து குடிச்சிட்டா ப்ரெஷர் உடனே டவுன் ஆகி அவள் போகிற நேரம் பார்த்து நீயா வந்து காப்பாற்றிட்ட. எதுக்காகடா இது மாதிரி அம்மா வந்து தீர்த்து கட்டணும்னு நினச்சாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி பரணி வந்து கேட்குறப்ப, இன்னுமாக்கா புரியல, டூர் போயிட்டு இருந்த ரத்னாவை வந்து மண்டபத்துக்கு வர வைக்கணும்னா அம்மாவுக்கு இது மாதிரி பிரச்சனையானா மட்டும்தான் வருவான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. நல்ல வேலைக்கா நீ மண்டபத்தில் இருந்தனால செல்லக்கனியை காப்பாற்றிட்ட, இல்லாட்டி என்ன ஆகிருக்கும் நினச்சி பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இதை முதல்ல சண்முகத்துக்கிட்ட சொல்லி அந்த இடத்துல அவங்கள எல்லாரையும் வந்து அடக்கி உடக்கி வைக்கணுங்க்கா, இல்லாட்டி அம்மாவோட உசுருக்கே மிகப்பெரிய ஆபத்தாயிடும். டேய் வேணாண்டா, இப்போ சொல்ல வேணாம், அவங்கள கண்டிக்க வேணாமா? இல்லை இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னு நான் எப்போதும் போல சொன்னேன்னா காமெடியாக வந்து நினச்சிருவாங்க. நான் ஏதாவது பண்ணால் கூட எதுவும் சீரியஸாக நினச்சிக்க மாட்டாங்க. சண்முகத்துக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் எல்லாத்தையும் வந்து பிரச்சனையாக ஷார்ட் அவுட் ஆகும். ஏற்கனவே அவன் யாரை இது பண்ணலாம், யாரை அமுச்சு விடலாம் அப்படின்னு சொல்லி வெறியில் சுற்றிட்டு இருக்கான். நீ வேற இந்த விஷயத்த வந்து சொன்னேன்னு வச்சுக்கேன், செல்லக்கனி குடித்த காஃபியில் வந்து சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி, நம்ம அத்தை, பாண்டியம்மா 3 பேர் தான் காரணம், அதனால தான் போயே சேர்ந்துருப்பான்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவனோட விஸ்வரூபத்தை பார்க்க முடியாது, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி மாசா வராங்க. ஏடா சனியா, என்னடா மூக்கு மட்டும் புடப்பா இருந்தால் போதுமா? காஃபி நல்லா இல்லையே, இருக்கிற காஃபி தானே வரும். என்னடா எப்போ பார்த்தாலும் டம்மியாக வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க, சண்முகத்துக்கு முன்னாடி நிற்க கூட முடியல இந்த 2 பசங்களும். என்னடா இவங்க மாஸ் பண்ணுவாங்களா இல்லையா? சும்மா சும்மா சண்முகத்தை வந்து சுரண்டி சுரண்டி பார்த்தாங்க. இப்போ அவன் ஏறி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிட்டான். சண்முகத்தால் நம்மளால் எதுவுமே நெருங்க கூட முடியாது. அவன் சூலத்தை எடுத்துகிட்டு வந்து நின்னானா 10 பேர் என்ன 20 பேர் வந்தால் கூட ஒந்தியாலாம் வந்து சமாளித்து தூக்கி எறிஞ்சிருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து பரணி வராங்க. காஃபி வந்து தட்டி விட்டுறாங்க. உனக்கு என்ன நெஞ்சழுத்தம் இருந்தா கழுத, நேத்தி வந்த கழுத நீ காஃபி வந்து தட்டி விட்றியா, நான் உன்னை அடிக்கிறதுக்குள்ளே இங்கேருந்து ஓடிடு அப்படின்னு சொல்லும்போது முடியை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி தர தரன்னு உள்ள எடுத்துட்டு வந்து தூக்கி போடுறாங்க. நம்ம பரணி வந்து பொட்டல மாதிரி நம்ம பாண்டியம்மால, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அத்தை மேலே கை வச்சு அசிங்கப்படுத்துற மாதிரி பேசணும்னு வச்சுக்க, தொலைச்சு விடுவேன் தொலைச்சுன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கையை தூக்குறாங்க. என் புருஷனை வர சொல்லட்டா, என் மேலே அடி விழுந்துச்சு, என் புருஷன் வந்து உன்னை செஞ்சிருவான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம பரணி அரண்டு போயிட்டாங்க. என்னது நம்ம புருஷனா, என்னெல்லாம் சொல்கிறான், அவன் சொல்கிற வார்த்தையெல்லாம் என்னால் காது கொடுத்து கூட கேட்க முடியலையேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மனுஷனாப்பா நீ எல்லாம், ச்சே நான் போய் உன்னை அப்பான்னு கூப்பிட்றேன், மனுஷனாயா நீ எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 பேர் சேர்ந்து கேவலமான வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க. அப்படி நாங்கள் என்னத்தை செஞ்சு முடிச்சிட்டோம், அதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்படி இல்லை, நேற்று நீங்கள் பேசின எல்லாத்தையும் நான் கேட்டேன். ஓ நீ தான் அந்த பொருளை தட்டி விட்டுட்டு போனீங்க, நான் தான் சொன்னல எவனோ ஒருத்தன் கேட்டுட்டானே, இன்னமும் இந்த விஷயத்த என் புருஷன்கிட்ட சொல்லாமல் இருக்கேன். அப்படி சொன்னேன்னு வச்சுக்கே என்ன ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எல்லாம் நல்லா வாழ்வியாயா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு பரணி வந்து திட்டுறாங்க. நீ எல்லாம் எப்படியா இந்த வீட்டில் வந்து இருக்க, எங்கள் அம்மா சண்முகம் மாமா எல்லாரும் எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு போய் நம்பிக்கை துரோகம் செய்யறது, யாரையாவது ஒருத்தர் அமுச்சு வைக்கணும்னு நினைக்கிறியே, கொஞ்சமாவது ஈவரக்கெல்லாம் இருக்கா? பாக்கி வந்துடுறாங்க. எதுக்குடி இந்த மனுஷனை வந்து காலங்காத்தாலே திட்டிக்கிட்டு இருக்க, பாத்தியா இப்போ கூட நான் உன்னை திட்டுறதுக்கு அம்மா வந்து உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, பெரியவங்களை மரியாதை எல்லாம் பேசுகிற, நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. உடனே அவங்களும் கண்ணா முன்னாடி வந்து திட்டுறாங்க. நீ எல்லாம் விளங்குவியாயா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பாக்கியம் அவங்க பங்குக்கும் வந்து 3 பேரையும் வந்து வறுத்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல ரொம்ப கேவலமாக அசிங்கமாக இருக்கு, நீங்களாம் பேசுகிற அளவுக்குலாம் நான் இல்லை, உங்களுக்கு பொங்கி போட்டு அப்படி என்னத்தை நான் கண்டேன். அம்மா நீ முதல்ல வந்து மாமா வீட்டுக்கு வந்து போயிடுமா, அதுதான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். என்னல ஆவுன்னா எல்லாரும் பூச்சாண்டி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது என் புருஷனுக்கு மட்டும் ஏதாவது இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கிங்க அவ்வளோதான், விஸ்வரூபத்தில் இருக்கான், அவன் முன்னாடி யாருமே நிற்க முடியாது. இன்னொரு வாட்டி எங்கள் அம்மாவை இங்கே நான் விட்டுட்டு போனேன்னா நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணி குடைச்சல் கொடுக்கணும்னு நினச்சிங்க, நீங்கள் இல்லாமல் ஆயிடுவீங்க, பார்த்துக்கங்க. எங்கள் அம்மா வந்து இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்படலை, அவங்க கடமைங்கிறனால இங்கே வந்து இருக்காங்க. தேவையில்லாமல் எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் புருஷனை கையோடு கூட்டிகிட்டு வந்துடுவேன், நடந்த உண்மையை எல்லாத்தையும் சொல்லிடுவேன். செல்லக்கண்ணிக்கு இவ்வளோ பிரச்சனை பண்ணது எல்லாம் நீங்கள் தான் தெரிஞ்சிச்சுன்னா யாரையுமே விட மாட்டான். உங்கள் 3 பேரும் இல்லை, சனியா நீ தானே காப்பியில் வந்து கலந்து கொடுத்த, இந்த விஷயத்த சேர்த்து சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா, சண்முகம் முன்னாடி நிற்க முடியுமா? நான் அழகா மாசா இங்கே சேரில் உட்காந்துட்டு இருக்கப்ப இந்த வாட்டி தடுக்கலாம் ஆள்லாம் கூட்டிகிட்டு வர மாட்டேன், உங்கள் 4 பேர் கதையை முடிச்சிருவான், ஒன்று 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 அப்படின்னு சொல்லி 4 பேரையும் வந்து விரலை தூக்கி காட்டுறாங்க. ஏய் நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே நம்ம முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டிலாம் சொல்கிறாங்க, என் புருஷன் யார் என்ன ஏதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலை நீங்களாம் பேசுறது கூட ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு போகும்போது பாக்கியத்துக்கிட்ட தனியாக வந்து பேசுகிறாங்க. இன்னும் மாமா நீ இங்கே இருக்க போகிற, நான் இங்கே இருக்கேன்னா முன்னாடி என்ன காரணம்னா எசக்கிக்கும் நம்ம முத்துப்பாண்டி கல்யாணம் ஆயிடுச்சு. எசக்கி இங்கே வருவா. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு முத்துப்பாண்டி கண்ணில் விளக்கெண்ணையை விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டாமல் விட மாட்டா. அவள் என்ன நினச்சிட்டு இருக்கா தெரியுமா? அவள் மனசில் தைரியமாக இருக்காடா, முத்துப்பாண்டியை வந்து வறுத்தெடுக்காம விட மாட்டா. இந்த வீட்டில் 10 முத்துப்பாண்டிக்கு சமண்டா நம்ம எசக்கி, அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ரத்னாலேருந்து எல்லாரும் சாப்பிட சொல்கிறாங்க நம்ம சண்முகத்தை. அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. முத்துப்பாண்டி ரெட் கலரை குடித்தா மட்டும்தான் என்னால் சாப்பாடு வந்து தொண்டையில் வந்து இறங்கும், அது வரைக்கும் எனக்கு தொண்டையில் வந்து இறங்கவே இறங்காது அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி, அண்ணா அவனை அனுப்பிச்சி வைக்கணும்னா உனக்கு தில்லு வேணும்ண்ணே, தெம்பு வேணும்ண்ணே, திராணி வேணும்ண்ணே, தயவு செஞ்சு சாப்பிடுண்ணே அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் சாப்பிடாத நம்ம சண்முகம் எசக்கி சொன்னாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் சாப்பிட்றாங்க. நீ அப்படி சாப்பிட்டு உடம்ப தெம்பா வச்சிருந்தா மட்டும்தான் அவனை அடித்து துரத்த முடியும்ண்ணே, அதை நான் என் கண்ணால் பார்க்க முடியும், என் தாலி வந்து நான் தூக்கி கழட்டி வீச முடியும் அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன நினச்சிட்டு இருக்க, உன் அண்ணனை நான் சேவ் பண்ணணும் காப்பாற்றணும்னு நினச்சா ஓவரா திமுறா நீங்களே வந்து உங்கள் அண்ணனை வந்து ஏற்றி விட்றீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? சண்முகத்தோட மனைவியா இந்த வீட்டில் எனக்குன்னு அங்கீகாரம் எல்லாமே இருக்குது, முதல்ல உன் வாழ்க்கையை சரி பண்ண வேண்டிய அவசியமும் தேவையும் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எசக்கியை பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. நான் என்ன நீ தப்பு பண்ணேன், எனக்கு இந்த வாழ்க்கை விருப்பப்பட்டு வந்துச்சா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எந்த காலத்தில் இருக்கீங்க? விருப்பம் இல்லாத ஒருத்தன் தாலி கட்டினாலே ஏற்றுக்க முடியாது, அவன் ஏன் கழுத்தில் தாலி கட்டியிருக்கான். இன்னொன்று எப்படி புகையை போட்டு தில்லுமுள்ளு பண்ணி ஃப்ராடுத்தனம் பண்ணி செய்கிறவனுக்கு என்ன மரியாதை பண்ண முடியும்? எங்கள் அண்ணன்ட்ட சொன்னால் சிறப்பாக வந்து பண்ணிடுவாப்புல, எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம ஏசைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க.